Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் vocabulary தான் பார்க்க போகிறோம் Teluguல. வீடியோக்குள்ளே போகலாம். சமையல் பாத்திரங்கள். சமையல் பாத்திரங்கள். వంట పాత్రలు, వంట పాత్రలు. கிண்ணம், கிண்ணம். గిన్నె, గిన్నె. கத்தி, கத்தி. Teluguலையும் சேம் தான், கத்தி, கத்தி. ஜல்லடை, ஜல்லடை. ஜல்லடா, ஜல்லடா. கரண்டி, கரண்டி, அதாவது ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து செஞ்சா, செஞ்சா. கேஸ் அடுப்பு, கேஸ் அடுப்பு. கேஸ் பொయ్యి, கேஸ் பொయ్యి. பாட்டில், பாட்டில். சீசா, சீசா. உணவு, உணவு. భోజనం, భోజనం. தண்ணீர், தண்ணீர். నీళ్ళు, నీళ్ళు ஆர் நீரு, நீரு. குடிநீர், குடிநீர். మంచినీళ్ళు, మంచినీళ్ళు ஆர் త్రాగునీరు, త్రాగునీరు. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.